எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ வாழ்த்துக்களுடன் வணக்கம். இந்த பதிவில் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாதம் ராசி பலன் மீனம். மீனத்திற்கு ஏழரை சனியினுடைய அமைப்பிலிருந்து ஜென்ம சனிக்கு மாறுறீங்க. இங்கே ஐந்து கிரகம் இணைவு பெறுது. சனி, ராகு, சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய ஐந்து கிரகங்களும் இணைவு பெறுது. ஜென்ம சனியாக இருந்தாலும் இந்த மாதத்தில் என்ன ஒரு பேசணும்னா, உங்களுடைய ராசிக்கு அதிபதி பலமாக அமர்ந்திருக்கிறாரு. இங்கே மூன்றாம் பாவாதிபதியுடன் சுக்கிரனுடன் பரிவர்த்தனை அமைப்பு. ஏழை சனியை விட இதில் வந்து பெரிய சனி தான் முதல்ல இரண்டரை வருடம் ஓரளவுக்கு பாதிப்புகளை கொடுக்கும். உடல் ரீதியில் தரும், ஆனால் வருமானம் வரும், பணம் தட்டுப்படாமல் இருக்கும். ஆனால் அதற்கேற்ற செலவுகளையும் கொடுப்பார். ஆனால் ஜென்ம சனி அப்படி கிடையாது. வரவுக்கு மீறிய செலவுகள், பணம் வராது, தொழிலில் நஷ்டம், வேலையில் அலைச்சல், குடும்பத்தில் பிரச்சனை, இது போன்ற என்ன செய்கிறதுன்னு தெரில, பண இழப்பு, உயிர் இழப்பு, இது போன்ற அமைப்புகள் அந்த ஜென்ம சனி தரும். இங்கே குரு அமர்ந்திருக்கிற இந்த மாதத்தில் பரிவர்த்தனை மூலயமாக அமர்றாரு. இங்கே சுக்கிரனும் உச்சமாக இருக்கார். இந்த மாதத்தில் பெரிய கஷ்டங்கள் உங்களுக்கு தெரிய போகிறதில்ல மீனத்தில் பிறந்தவர்களுக்கு. அடுத்ததாக ராகு பயிற்சி அடைவார், குரு பயிற்சி அடைகிறாரு. குருவின் பார்வை இந்த மே மாதத்தில் பயிற்சி அடைகிற குருவின் பார்வை மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துல. இது ஒன்றும் பெரிய அளவிற்கு இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பை தரப்போகிறதில்ல. ஏன்னா அவர் பார்வை செய்ய விடவும் கூட தொழில் ஸ்தானம், அதே போல் உங்களுடைய ஆயுள் ஸ்தானம், அதே போல் உங்களுடைய விரயஸ்தானம், இந்த மூன்று இடத்தை தான் அவர் பார்வை செய்கிறாரு. ஒன்றும் பெரிய அளவிற்கு அந்த பெயர்ச்சியும் சரி, பார்வையில் வந்து இந்த பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் அமைப்புகள் ஓரளவுக்கு தன் விட்டை தானே பார்க்கறக்கூடிய அமைப்பில் நல்லாயிருக்கும். இந்த மாதத்தில் முயற்சிகள் இளையவர்கள் மூலியமாக நன்மை நடக்கும். படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு செவ்வாய் நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். புதன் இங்கே சுக்கிரனுடன் இணைவு. படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேயும் நல்ல ஒரு அமைப்பு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கான ஒரு ஆரம்ப புள்ளி துவங்கும் சுக்கிரன் புதன் இணைவு. அதே போல் வெளிநாடு வெளிமாநில தொடர்புகளில் நல்ல செய்திகள் உண்டாகக்கூடிய நல்ல வாய்ப்புகள்லாம் இப்போது உண்டாகப் போகிறது.
பொதுவாக ஜென்ம சனி இதுதான் உங்களுக்கு பெரிய பாதிப்பு. அது ராகுவுடன் இணையிறாரு, இது ஒரு சாதகமற்ற ஒரு அமைப்பு தான். ராகுவுடன் சனி இணையிறதுன்றது வரும்போது பதினொன்று பன்னெண்டு கூடியவராக சனி வராரு. அப்போ வெளிதூர பயணங்களாலேயும் அதே போல் மூத்தவர் மனதில் இருக்கக்கூடிய ஆசைகளை வெளிப்படுத்தும் போது அதில் பிரச்சனைகள், இது போன்ற விஷயங்களை சந்திப்பீங்க. இரண்டாவது வரன் தேடுபவர்களுக்கு இது சாதகமற்ற ஒரு அமைப்பு தான் இந்த மாதம். எதிலையும் ஒரு நிதானத்துடன் அணுகுவது ஜென்ம சனி காலங்களில் மீனம் ராசி நண்பர்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை தரும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.